Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி தமிழக மகளிரின் சிறப்புகளில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சா தருமாம்பாள் பற்றி பார்க்கலாம். இவங்க பிறப்பு எப்போன்னா 1890 கருத்தட்டாங்குடி தஞ்சாவூரில் பிறந்தாங்க. சென்னையில் இவங்க வந்து சித்த மருத்துவராக பணியாற்றி சித்த வைத்தியசாலை நடத்தி வந்தாங்க. 1940இல் இலவு வாரம்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டம் எதுக்காக அப்படின்னா, தமிழ் ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல சம்பளம் அப்போ கிடைக்கல. அந்த நல்ல சம்பளம் வழங்குறதுக்காக தான் இந்த இலவு வார போராட்டம் தர்மாம்பாள் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டது. அதுக்கு அடுத்தது 1938இல் சென்னை பெண்கள் மாநாடு நடந்தது. அங்கே வந்து தர்மாம்பாள் வந்து 2 பட்டங்கள் வந்து கொடுக்குறாங்க. யார் யாருக்குன்னா, ஈவேரா அவர்களுக்கு பெரியாருங்கிற பட்டமும் தியாகராஜ பாகவதற்கு ஏழிசை மன்னர் அப்படிங்கிற பட்டமும் கொடுத்தாங்க. இந்த மாநாடு யாரோட தலைமையில் நடைபெற்றதுன்னா நீலாம்பிகை அம்மையாரோட தலைமையில் நடைபெற்றது. தர்மாம்பாள் அவர்கள் மாணவர் மன்றம் தனியாக உருவாக்கினாங்க. இவங்களுடைய சிறப்பு பெயர் வந்து வீர தமிழ் அன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து கருத்தட்டாங்குடியில இருந்த தன்னுடைய வீட்டை வந்து இல்லத்தை வந்து நன்கொடையாக கரந்தை தமிழ் சங்கத்திற்கு இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க 69 வயதில் 1959இல் மரணம் எய்தினாங்க. பண்டித அசலாம்பிகை அம்மையார் பற்றி பார்க்கலாம். இவங்க பிறந்தது எங்கன்னா 1875 ரெட்டணைங்கிற கிராமம், திண்டிவனம் தாலுக்கால விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்தாங்க. நூல்கள், இவங்க எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தா காந்தி புராணம், அதாவது 8 தொகுதிகள் 2034 பாடல்கள் இதில் இருக்குது. இந்த காந்தி புராணத்தில் காந்தியினோட வாழ்க்கையை பற்றி தான் மெயினாக அவரோட கொள்கையான அகிம்சை இதை பற்றியும் எப்படி சுதந்திரம் அடைஞ்சதுன்னு பாடல்களை எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்தது திலகரோட வாழ்க்கை வரலாறு பற்றி திலகர் மான்மியம் இல்லை திலகர் புராணம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இவங்களுடைய பாடல்கள் நூல்கள்லாம் விரும்பி படித்த திருவிக்கா அவர்கள் இவங்களுக்கு இக்கால ஔவையார் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் வழங்கியிருக்காங்க. அப்போ இக்கால ஔவையார் யாருன்னு கேட்டாங்கன்னா பண்டித அசலாம்பிகை அம்மையார் அப்படின்னு எழுதணும். மூவலூர் ராமாமிர்தம் பற்றி பார்க்கலாம். இவங்க பிறப்பு எங்கன்னா 1883 கீரனூரில் பிறந்தாங்க. பாலூருங்கிற கிராமம் கீரனூரில் பிறந்தது. ஆனால் இவங்க வளர்ந்தது எங்கே அப்படின்னா திருவாரூர் மயிலாடுதுறையில் தான் வளர்ந்தாங்க. இவங்க வந்து இசை வேளாளர் குடும்பத்தில் பிறந்து இசை கலைகள் மீது ரொம்ப பற்று கொண்டவங்க. அதனால் 1925 வந்து இசைவேளாளர் மாநாடு மயிலாடுதுறையில் நடைபெற காரணமாக இருந்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். அதுக்கடுத்தது இவங்க எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர் அப்படிங்கிற நூல் இவங்க தான் எழுதியிருக்காங்க. சிறப்பு பெயர் மூவலூர் ராமாமிர்தமோட சிறப்பு பெயர் என்னன்னா தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட். 1962ஆம் ஆண்டு இவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க.
1900 809ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இவங்க பேரில் மூவலூர் ராமாமிர்தம் நினைவு திருமண உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.